தாடிக்காரன் பேத்திக்கு முண்டாசுக்காரன் பேத்தி பதில். I am not sorry, I am not sorry. கோயில்கள் உள்ளது ஆயிரம், நீ போய் வரலாம் தினம் தினம். நானோ காட்டில் இருக்கிறேன் ஒரு ஓரம். கட்டுப்பாட்டுடன் வந்தால் செய்யலாம் வந்தனம். கட்டுப்பாட்டுடன் வந்தால் செய்யலாம் வந்தனம். இதற்காகவா பாரதி கேட்டான் பெண் சுதந்திரம்? இதற்காகவா பாரதி கேட்டான் பெண் சுதந்திரம்? சுய ஒழுக்கக்கேட்டிற்கான தந்திரம், சுய ஒழுக்கக்கேட்டிற்கான தந்திரம். 70 வருடங்களாக தாடிக்காரனின் சூன்ய மந்திரம். தமிழனின் வாழ்க்கை ஆனது இயந்திரம். மரத்தமிழனின் வாழ்க்கை ஆனது இயந்திரம். நாத்திகம் பேசினால் கிடைக்கும் ஓசிச்சோறு. தாலி அறுக்கும் கூட்டத்தினால் விளைகிறது ஊறு. கருப்பர் கூட்டத்தின் வார்த்தைகள் எப்போதும் தாறுமாறு. இனியாவது இந்துக்கள் எடுப்பர் கையில் விளக்குமாறு. இனியாவது இந்துக்கள் எடுப்பர் கையில் விளக்குமாறு. பெண்ணே, திருமணம் கடந்த உறவு என்பான் நம்பாதே. திருமணம் கடந்த உறவு என்பான் நம்பாதே. மிருக வாழ்க்கை வாழ நீ எண்ணாதே. உயர்ந்த மனித பிறவியை வீணடிக்காதே. செய்த பாவம் தண்டிக்கும் மறக்காதே. செய்த பாவம் கண்டிப்பாய் தண்டிக்கும் மறக்காதே. சரிகிறது ஆட்சியாளர்களின் நியாயத்தராசு. சரித்திரம் சொல்கிறது மக்களின் புரட்சியால் வீழ்ந்தது எத்தனையோ பேரரசு. பக்தர்களின் மனதில் தைத்த வேண்டாத ஆணி. பக்தர்களின் மனதில் தைத்த வேண்டாத வாணி. 21ஆம் பக்கமாய் பிடுங்கி எறியப்படும் இது என் பாணி. 21ஆம் பக்கமாய் பிடுங்கி எறியப்படும் இது என் பாணி. இப்படிக்கு ஐயப்பன்.